Maharaja இந்த படம் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு மிக மிக முக்கியமான ஒரு படம். ஏன்னா இதுதான் அவருடைய ஐம்பதாவது படம். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப வருஷம் கழித்து அவர் வந்து ஹீரோவாக நடித்து கண்டிப்பாக ஹிட் ஆகியே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்க படம். இப்போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் இந்த படத்தின் இயக்குனர் நம்ம Nithilan சாமிநாதன். ஏன்னா இது வந்து யதார்த்தை வச்சு குரங்கு பொம்மை அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான படத்தை எடுத்தவர். ஸோ அதனால தான் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த படம் ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. படத்தை இதுவரைக்கும் பார்த்த சினிமாக்காரங்க எல்லாருமே படம் வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக இந்த படத்தை பார்த்த ஒரு ஹீரோ, அடடா இந்த படத்தில் நம்ம நடிக்காமல் போயிட்டோமே, சரி நடிக்காமல் தான் விட்டுட்டோம், இந்த படத்தை நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணலாமே அப்படின்னு ஆர்வம் காட்டியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம vijay antony தான். இந்த தகவலை தயாரிப்பாளர் தனஞ்சயனே சொல்லியிருக்காரு. ஏன்னா தனஞ்சயனும் விஜய் ஆண்டனியும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த maharaja படத்தோட கதையை நம்ம Nithilan விஜய் ஆண்டனிக்கும் சொல்லியிருக்காரு. ஒரு காலத்தில் அந்த கதை விஜய் ஆண்டனிக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நானே இந்த படத்தை தயாரிக்கிறேன் அப்படின்னு vijay antony சொல்ல, ஆனால் நம்ம நித்திலனும் சார் இந்த கதையை வேற ஒரு ப்ரொடியூசருக்கு நான் லாக் பண்ணிட்டேன், நீங்கள் நடித்து கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல, ஆனால் vijay antony அவர்கள் இல்லை இல்லை நானே தயாரிக்கிறேன்னு சொல்ல, ஒரு வழியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளருக்கு தான் சார் படம் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் vijay sethupathy வச்சு ஆரம்பித்த படம் தான் இந்த maharaja. ஸோ vijay antony அவர்கள் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நான் வேணால் பார்ட்னராக உங்கள் படத்தில் வரேன், நீங்கள் சொல்கிற ப்ரொடியூசரும் இந்த படத்தை தயாரிக்கணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஆனால் இப்போது vijay sethupathy நடித்த படமாக தான் வந்திருக்கு. ஆனாலும் கூட விஜய் ஆண்டனிக்கு இந்த படத்து மேலே அலாதி நம்பிக்கை, அவ்வளவு அன்பு பிரியம். அதனால தான் இந்த படத்தை அட்லீஸ்ட் நானாவது ரிலீஸ் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ வச்சிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு vijay antony இவ்வளவு மெனக்கிறாருன்னா அப்போ maharaja படம் வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு இந்த maharaja ஐம்பதாவது படமாக வெற்றி படமாக அமைதா இல்லையா என்று.